E M என்பது திறன்மிகு நுண்ணுயிர்கள், அதாவது எஃபெக்டிவ் மைக்ரோ ஆர்கானிசம். இது ஜப்பானிய பேராசிரியர் டாக்டர் டிரோ ஜெகா அவர்களால் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு தொழில்நுட்பமாகும். இது பல்வேறு நாடுகளில் நூற்றி முப்பதுக்கு மேற்பட்ட நாடுகளில் இந்த தொழில்நுட்பம் வெற்றிகரமாக செயல்படுத்தப்படுகிறது. அப்படி செயல்படுத்தக்கூடிய நூற்றி முப்பது நாடுகளில் இந்தியாவில் வந்து மேப்பிள் ஆர்கிடெக்ட் இந்தியா லிமிடெட் அந்த நிறுவனம் வந்து இது வெஸ்ட் பெங்காலில் இருக்கக்கூடிய இந்த நிறுவனம் வந்து அவங்களுடைய தொழில்நுட்பத்தில் நாங்கள் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த E M திறன்மிகு நுண்ணுயிர்கள் மூலம் நாம் வந்து எப்படி வந்து இயற்கை விவசாயம் பண்ணலாம். விவசாயம் மட்டும் கிடையாது, ஆடு மாடு வளர்ப்பு, waste water treatment, solid waste treatment என்று பல்வேறு துறைகளில் அந்த E M வந்து வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டு வெற்றிகரமான ரிசல்ட்டும் நல்லபடியாக இருக்கிறது. மக்கள் மனிதரில் வந்து E M வந்து ஒரு மிகப்பெரிய பங்கு வகிக்கிறது. நம்மளுடைய மண் வளமும் பயிர் வளமும் எதிர்கால சந்தையில் வளமும் சிறப்பாக இருக்க வேண்டும் என்றால் மேப்பிள் E M வந்து பல்வேறு வகையான துறைகளில், ஃபார் எக்ஸாம்பிள் அக்ரிகல்ச்சரில் வந்து நிறைய ப்ராடக்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அப்படி கொடுக்கக்கூடிய ப்ராடக்ட் ப்ராடக்டில் வந்து மேப்பிள் ஹரியாலி அப்படின்னக்கூடியது விவசாயத்துக்கு பயன்படக்கூடியது. இந்த ஹரியாலி என்பது ஒரு லிட்டர் தாய் திரவம் வந்து கிடைக்கும். இந்த மேப்பிள் ஹரியாலி வந்து அக்ரிகல்ச்சரை வந்து தாய் திரவமாக கிடைக்கக்கூடிய இதில் உள்ள நுண்ணுயிர்கள் வந்து பாதி உரக்கலில் இருக்கும். இந்த நுண்ணுயிர்கள் வந்து நாம் வந்து செயலுக்கம் செஞ்சு கொடுக்கும்போது நம்மளுக்கு அடி உரம், அதாவது மண் மண் மூலமாக கொடுக்கலாம், பயிர்களுக்கு டைரக்டாகவும் தெளிச்சு விடலாம். இந்த ஒரு லிட்டரை வந்து நாம் வந்து இருபது லிட்டராக நாம் வந்து செயலுக்கம் செய்யணும். எப்படி நம்ம செயலுக்கம் செய்யறோம்னாக்கா, இந்த பாதி உரக்கலில் இருக்கக்கூடிய இந்த நுண்ணுயிர்களை வந்து செயலுக்கம் செய்யும் முறை முறை எப்படி என்றால், இதில் வந்து பதினெட்டு லிட்டரு பதினெட்டு லிட்டர் தண்ணி எடுத்துக்கிறோம். பதினெட்டு லிட்டர் தண்ணி எடுத்துக்கிறோம். ஒரு கிலோ வெல்லம் போட்டுக்கிறோம். அதில் வந்து ஒரு லிட்டரு ஹரியாலி மேப்பிள் ஹரியாலியை போட்டு நல்லா கலக்கி விட்டு டைட்டாக மூடிக்கிறோம். அன்ஏரோபிக் கண்டிஷன் நம்ம வந்து செயலுக்கம் செய்து இதை ஏழு நாள் ஊற போகிறோம். செவன் டேஸ் பெர்மெண்டேஷன் பண்ணி இந்த ஏழாவது நாள் நாம் இருக்கக்கூடிய இந்த திறன், அதாவது செயலுக்கம் செய்யப்பட்ட இந்த நுண்ணுயிர்களை வந்து நாம் பயிர்களுக்கு மண் வழி மூலமாகவோ இல்லை நீர் நீரோட்டம் மூலமாகவோ இல்லை பயிர் மூலம் தெளித்து நாம் வந்து அதிக மகசூலை வந்து பெறலாம். இவை வந்து எல்லா பயிர்களுக்குமே ஏற்றக்கூடிய ஒரு ஹரியாலின் ப்ராடக்ட். இப்போது இதை போல நிறைய இந்த ஜப்பானிய தொழில்நுட்பத்தில் மேப்பிள் ஆர்ட் இந்தியா லிமிடெட் வந்து நிறைய ஆர்கானிக் பேஸில் வந்து நிறைய ப்ராடக்ட் வந்து கொடுத்துருக்காங்க அக்ரிகல்ச்சருக்குன்ட்டு. அந்த வகையில் பார்க்க போனாக்கா பொக்காஷி அப்படின்னக்கூடிய மேப்பிள் பொக்காஷி அப்படின்னக்கூடிய ஒரு அடிவுரம் கொடுத்துருக்காங்க. இந்த பொக்காஷியுடைய சிறப்பம்சம் என்னவென்றால், இந்த பொக்காஷி வந்து அதாவது மரப்பயிர்கள் வந்து சரியான முறையில் வந்து இலைகள் வந்து இல்லை, அந்த வந்து இலைகள் சரியான முறையில் வந்து பச்சையம் பெறாமல் இருக்கிறது, அதனுடைய வந்து பூக்கள் சரியான முறையில் பூக்களை, சரியான முறையில் வந்து கனிகள் அமைக்கலை, கனிகள் வந்து ஒரு ஈல்டு வந்து கிடைக்கல அப்படின்ற சமயத்தில் மரப்பயிர்களுக்கு வந்து நூறு கிராம் வச்சால் போதும். மரப்பயிர்களுக்கு நூறு கிராம் வைத்தால் ஒரு பயிர்களுக்கு ஒரு மரத்துக்கு நூறு கிராம் இடத்துல நம்ம வந்து கொடுத்த அடிவுரமாக கொடுக்கும்போது அந்த மரத்துக்கு தேவையான அனைத்து மணிச்சத்து, சாம்பல் சத்து எல்லா சத்துக்களும் கொடுத்து அந்த மரம் வந்து சரியான முறையில் காய்ப்பதற்கு பயன்படுகிறது. ரெண்டாவது, இதை வந்து ஒரு ஒரு ஏக்கர் மற்ற கிராப்புகள் வெஜிடபிள் மற்ற கிராப்புகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபைவ் கேஜ் பர் ஏக்கருக்கு நம்ம கொடுக்கும்போது மண் வளமும் நல்லா இருக்கு. உழும்போதே கொடுக்கலாம். இல்லைன்னா களை எடுத்த பின்பு இதை நீங்கள் வந்து மணலில் கலந்து நம்ம தூவும் போது நான் அதிக ஈல்டை பெறுவதற்கு மேப்பிள் பொக்காஷி மிகப்பெரிய வரமாக அமைஞ்சிருக்கிறது. இதே போல மேப்பிள் இதே போல குரோத்துக்கு மேப்பிள் பிரைமோ கோல்டு அப்படின்னு வந்து கிடக்கு. இது பிரைமோ கோல்டு வந்து தழைச்சத்துக்கு வந்து நம்ம பயன்படுத்தும் போது நல்ல வந்து அதிக ஈல்டை வந்து நமக்கு கொடுக்கறதுக்கு இப்போ இந்த தழைச்சத்துக்கு நமக்கு வந்து பிரைமோ கோல்டு மிகப்பெரிய ஒரு சிறப்பு அம்சமாக இருக்கிறது. ரெண்டாவது வந்து நீம் ஆயில் இருக்கு. அதே போல் வந்து நீம் ஆயில் வந்து நாம வந்து மேப்பிள் நீம்தா என்ற பெயரில் வந்து நீம் ஆயில் வந்திருக்கு. உங்களுக்கு நீம் ஆயில் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். மிகச்சிறந்த ஒரு best result of neem oil இருக்கிறது. அதே போல பூச்சி விரட்டு, அனைத்து சாறு உறிஞ்சு பூக்கு பூச்சிகளையும் விரட்டுவதற்கு இப்போ நவீன தொழில்நுட்பத்தில் ஆர்கானிக் பேஸில் வந்து பெஸ்டோகார்ட் அப்படின்னக்கூடிய சாறு உறிஞ்சு பூச்சிகளை வந்து விரட்டுவதற்கு பெஸ்டோகார்டு வந்து மிகப்பெரிய வரமாக அமைஞ்சிருக்கிறது. இந்த பெஸ்டோகார்டை வந்து எப்படி கொடுக்கணும் என்ற அந்த அப்ளிகேஷன் மெத்தட் பார்த்தா டூ எம்எல் ஃபார் ஒரு லிட்டர், ஒரு லிட்டர் வந்து டூ எம்எல் வந்து ஆட் பண்ணி நம்ம வந்து இலைவழி மூலமாக நம்ம வந்து தெளிக்கும் போது அனைத்து வகையான சாறு உறிஞ்சு பூச்சிகளையும் கட்டுப்படுத்தி ஒரு நல்ல மகசூலுக்கு வழிவகுக்கிறது. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா பங்கிசால், அனைத்து பூஞ்சான நோய்களையும் கட்டுப்படுத்தக்கூடிய பங்கிசால் வந்து இந்த பங்கிசால் வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்கிறது. இந்த பங்கிசால் நம்ம பயன்படுத்தும் போது பூஞ்சான நோய்களே இல்லாத ஒரு மிக சிறந்த பயிர் நாம் வந்து பெறுவதற்கு மிகப்பெரிய வரமாக அமைந்திருக்கு இந்த பங்கிசால். ஸோ இரண்டாவது இலை புழுக்கள். இந்த புழுக்கள் வந்து மிகப்பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணும். இலை வழியாகவும் தண்டுகளுக்கும் மிகப்பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணும். இந்த புழுக்களை கட்டுப்படுத்துறதுக்கு ஹகாய் ஹகாய் மேப்பிள் ஹகாய் என்று மிகப்பெரிய வரமாக அமைஞ்சிருக்கு. இப்படி அக்ரிகல்ச்சர்ல வந்து நிறைய பொருட்களை கொடுத்து இந்த ஆர்கானிக் பேஸ்ல வந்து மேப்பிள் ஆர்கெட் இந்தியா லிமிடெட் மிகப்பெரிய வெற்றிகரமாக செயல்பட்டு கொண்டிருக்கிற இந்த தொழில்நுட்பம் வந்து இயற்கை வழியில விவசாயம் பண்ற அனைத்து விவசாய விவசாயிகளுக்கு மிக சிறந்த ஒரு வரமாக அமைஞ்சிருக்கிறது. இந்த இதை இதே போல ஆடு மாடு வளர்ப்பதற்கு ஆடு மாடு வளர்ப்ப வளர்க்குறவங்களுக்கு இந்த பசு அமிர்தம், மேப்பிள் பசு அமிர்தம் வந்து மிகப்பெரிய வரமாக. இது லிக்விட் பேஸ், இதை வந்து அதே மாதிரி செயலுக்கம் செய்து நம்ம ஆடு மாடுகளுக்கு அதோட நீர் வழி மூலம் நீர் நீர் கொடுக்கும் போது நீர் வழி மூலமாக கொடுக்கலாம். அந்த ஷெட்டில் வந்து ஏதாவது துர்நாற்றம் வீசுது அப்படின்னு சொன்னாக்கா அந்த துர்நாற்றத்தை போக்குறதுக்கு இதை ஷெட்டில் நம்ம வந்து பயன்படுத்தலாம். ரெண்டாவது அனிமல் மேலேயும் நம்ம வளர்க்க ஆடு மாடு மேலேயும் சரி கோழிகள் மேலேயும் நம்ம தெளிக்கும் போது அதில் வரக்கூடிய பேத்தோஜன்ஸ் தேவையற்ற நுண்ணுயிர்களை வந்து கிளீன் பண்ணுறதுக்கும் அந்த அனிமல் மேலே உள்ள மற்ற நோய் தரக்கூடிய கிருமிகளை அகற்றுவதற்கு மிகப்பெரிய வரமாக பசு அமிர்தம் கிடைக்கிறது. ரெண்டாவது இது வந்து லிக்விட் பேஸ் ப்ரோபயோட்டிக். அதே போல பொக்காஷி, மேப்பிள் பொக்காஷி எனக்கூடிய ஒரு சாலிட் பேஸ் ஒரு ஆர்கானிக் ப்ராடக்ட் கிடைக்குது. இந்த மேப்பிள் பொக்காஷி வந்து சாலிட் பேஸில் வரக்கூடிய இது வந்து ஒரு பீடு மிக்சிங்காக பயன்படுகிறது. அந்த இதை நாம கொடுக்கும் பொழுது ஆடு மாடுகளுடைய வெயிட்டை கெயின் பண்ணும், பால் கறக்கும் திறனை வந்து அதிகப்படுத்தும், ஆடு மாடோட வளர்ச்சிக்கு மிகப்பெரிய வரமாக இந்த பொக்காஷி வந்து அமைகிறது. மேப்பிள் பொக்காஷி ஒரு மிக சிறந்த ஃபீடு மிக்சிங். இது வந்து எல்லா கால்நடைகளுக்கும், நான் வளர்க்கக்கூடிய எல்லா கால்நடைகளுக்கும் நாம வந்து உணவு மூலமாக இல்லை நீர் மூலமாகவும் தண்ணியில வந்து நாம் வந்து கலந்து கொடுக்கும்போது நல்ல ரிச வளர்ச்சி நாம் வந்து பெறலாம். பால் கறக்கும் திறன் அதனுடைய அதனுடைய வளர்ச்சியை வந்து மிகப்பெரிய வரமாக வருது மேப்பிள் பொக்காஷி. இப்படி பல்வேறு துறைகளில் மேப்பிள் ஆர்கானிக் பேஸில் நமக்கு வந்து ரிசல்ட் கிடைக்கிறது. இந்த வகையில் அக்வாகல்ச்சர் அக்வாகல்ச்சர் மீன்ஸ் மீன் மற்றும் இறால் வளர்ப்புல வந்து மேப்பிள் இ அக்வா மேஜிக் வந்து மிகப்பெரிய பங்காற்றுகிறது. இந்த maple aqua E M maple E M one aqua மேஜிக்கோட பங்கு என்னவென்றால், இது வந்து ஒரு லிட்டர் வந்து இருபது லிட்டர் ஆக்டிவேஷன் செயலுக்கம் செய்து கொடுக்கும் பொழுது அந்த நீரில் இருக்கக்கூடிய விப்ரியோ எனக்கூடிய பேத்தோஜன்ஸை கண்ட்ரோல் பண்ணுது. நீரில் இருக்கக்கூடிய ஆப்டிமம் கலர் ஆஃப் வாட்டர், வாட்டருடைய கலரை வந்து நல்லபடியாக வைத்திருக்கிறது. ரெண்டாவது, மீன் வளர்வதற்கு தேவையான ஒரு சூழ்நிலையை அந்த வாட்டர் குவாலிட்டி பேராமீட்டர் வந்து ஆப்டிமைஸ் பண்ணி கொடுக்கிறது. இதை வந்து ஃபீடு வீடு மூலம் கலந்து கொடுக்கும்போது ஒரு கட் ப்ரோபயோட்டிக்காக பயன்படுகிறது. ரெண்டாவது, அனிமலுடைய வளர்ச்சிக்கு மிகப்பெரிய பங்காற்றுகிறது. அதிக ஈல்டுக்கும் நோய் இல்லாத ஒரு மீன் மற்றும் இறால் வளர்ப்புக்கு மேப்பிள் em aqua magic மிகப்பெரிய பங்காற்றுகிறது. இது சாயில் ப்ரோபயோட்டிக்காகவும் பயன்படும், வாட்டர் ப்ரோபயோட்டிக் ஒர்க் பண்ணது, கட் ப்ரோபயோட்டிக்காகவும் இருக்கக்கூடிய மேப்பிள் em aqua magic மிகப்பெரிய வரமாக இருக்கிறது. இது மாதிரி ஒரு லிக்விட் பேஸ் ப்ரோபயோட்டிக் இது வரைக்கும் அக்வா இண்டஸ்ட்ரியிலே கிடையாது. எல்லா மற்ற ப்ரோபயோட்டிகளை கம்பேர் பண்ணும்போது இது மிகப்பெரிய செயலுக்கும் செய்து நாம் கொடுக்கும்போது மிகப்பெரிய ரிசல்ட்டை கொடுக்கிறது. மேப்பிள் em aqua magic பயன்படுத்துபவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அவருடன் நம்ம கேட்டபோது ரிசல்ட் அருமையாக இருக்கிறது என்று தான் இதுவரை சொல்லிருக்கிறார்கள். E M maple em aqua magic மிகப்பெரிய பங்காற்றுகிறது அக்வா கல்ச்சர் இண்டஸ்ட்ரியில. இதே போல கல்ச்சர் மீன் மற்றும் இறால் வளர்க்கும் போது அப்போ அந்த அவங்க போடுற ஃபீடோட வேஸ்ட்டு, அனிமலோட வேஸ்ட்டு, எல்லா வேஸ்ட்டும் சேர்ந்து அமோனியா நைட்ரேட் என்ற ஒரு மிகப்பெரிய கொடிய நச்சு வாயுக்கள் ஏற்படும். அந்த வாயுக்கள்னால பார்த்தீங்கன்னாக்கா அனிமல் வந்து ஸ்ட்ரெஸ் ஆகும், ஃபீடு எடுக்காது, குரோத் வந்து ஸ்டண்ட் ஆகும். இந்த மாதிரி சூழ்நிலையில் இந்த மேப்பிள் அமோ மேஜிக்கை வந்து ஆக்டிவேஷன், இதையும் நான் இதில் எல்லாம் probiotic base ammonia controller, probiotic base இது. இந்த அமோ மேஜிக்கை வந்து நாம் வந்து பயன்படுத்தும் பொழுது இதை வந்து டூ டேஸ் பெர்மிடேஷன் பண்ணி பர் ஏக்கர் ஒரு லிட்டர் வந்து இருபது லிட்டர் ஆக்கி பர் ஏக்கர் கொடுக்கும்போது அமோனியா நைட்ரேட் பிரச்சனை வந்து ஃபுல்லாக கண்ட்ரோல் ஆகும். அப்படி கண்ட்ரோல் ஆகும்போது அனிமல் மோர்டாலிட்டி வந்து ஸ்டாப் ஆகும், வாட்டர் குவாலிட்டி நல்லா இருக்கும், அனிமல் நல்ல குரோத்துக்கு மிகப்பெரிய பங்காற்றுறது. மிக சிறந்த தொழில்நுட்பத்தில் இஎம்ஆர்ஓ ஜப்பானுடைய டெக்னாலஜியில் இந்த அமோ மேஜிக் மிகப்பெரிய பங்காற்றுகிறது. அமோனியா நைட்ரேட்டை நூறு சதவீதம் கட்டுப்படுத்து என்பதை எந்த விதமான அச்சிடப்பாடும் ஒவ்வொரு ஃபார்மும் வாங்கி பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இது probiotic base ammonia controller. So இதே போல ஆக்சிகெயின், ஆக்சிகெயின் என்பது டிஓ பிரச்சனை ஏற்படும். ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் வந்து அதிக டென்சிட்டியில் நாம் வந்து இப்போ மீன் மற்றும் இறால்களை கொடுக்கும்போது DO பிரச்சனை, டிசால்வ்டு ஆக்சிஜன் பிரச்சனை ஏற்படும். அந்த பிரச்சனைகளை வந்து தீர்வு காண்பதற்காக DO oxygen வந்து பயன்படுது. இந்த ஆக்சிஜன் வந்து போதுமான அளவு காற்றை கொடுக்கும். இது வந்து ஒரு கிலோ டேப்லெட் வடியில் கிடைக்கக்கூடிய அந்த ஆக்சிஜன் வந்து மிகப்பெரிய பங்காற்றுகிறது. விடிய இயர்லி மார்னிங் வந்து இப்போ பகலில் வந்து போட்டோசிந்தசிஸ் ஆக்டிவேட் பண்ணக்கூடிய இதே பிளாங்டான், அதாவது பைட்டோ பிளாங்டான் வந்து நைட்டில் வந்து என்ன செய்யணாக்கா ரெஸ்பிரேஷன் பண்ணும். பண்ணும்போது கார்பன் டை ஆக்சைடு லெவல் வந்து அதிகமாகும். அணி மூலம் கார்பன் டை ஆக்சைடு ரிலீஸ் பண்ணும். இந்த பைட்டோ பிளாங்டான வந்து அதிகமாக ரெஸ்பிரேஷனில் வந்து சிஓ டூ லெவல் அதிகமாகும் போது DO டெப்ளேஷன் வரும். அந்த மாதிரி டைமிங்கில் நம்ம வந்து இந்த ஆக்சிஜன் டேப்லெட் வடிவு பயன்படுத்தும் போது இந்த ஆக்சிஜன் வந்து ஸ்லோவாக ரிலீஸ் பண்ணி ஆக்சிஜனை கொடுத்து அந்த நீரில் உள்ள தேவையற்றையும் கிளீன் பண்ணும். போதுமான ஆக்சிஜனை கொடுத்து Maple Agritech India Limited oxygen, maple oxygen வந்து மிகப்பெரிய ஒரு சாதனை வெற்றிகரமாக கொடுத்து கொண்டிருக்கிறது. ரெண்டாவது டாக்ஸிகேர். ஸோ டாக்ஸிகேர் அப்படின்னாக்கா it's zeolite, probiotic coated zeolite. இந்த ஜியோலைட் என்ன பண்ணாக்கா நச்சு வாயுக்கள் பாட்டத்தில் வந்து நச்சு வாயுக்கள் இருக்கும். இது அமோனியா, ஹைட்ரஜன் சல்பேடு, மீத்தேன் போன்ற வாயுக்கள் வந்து கல்ச்சர் பீரியட்ல வந்து ஒரு பாட்டத்தில் ஏற்படும். ரெண்டாவது வந்து இந்த இதனால வந்து அனிமல் வந்து ஸ்ட்ரெஸ் ஆகும், ஃபீட் எடுக்காது, அனிமல் வந்து மோர்டாலிட்டி அதிகமாக நடைபெறும். இந்த மாதிரி டைம்ல இந்த டாக்ஸிகேர், ஜோலைட் டாக்ஸிகேர், அதாவது இந்த டாக்ஸிகேர்ன்றது ஜோலைட், இந்த கிரானுல்ஸ் வித் ப்ரோபயோட்டிக் கோட்டட் பண்ணி வரதுனால இதை பயன்படுத்தும் போது பாண்டோட பாட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த நச்சு வாயுக்களை வந்து கட்டுப்படுத்தி அந்த நச்சு வாயுக்களை டீகம்போஸ் பண்ணக்கூடிய ஒரு பண்ணக்கூடிய தன்மை இந்த டாக்ஸிகேருக்கு இருக்கு. இந்த டாக்ஸிகேர்ல வந்து ப்ரோபயோட்டிக் கோட் பண்ணி வரதுனால இது சாயில் ப்ரோபயோட்டிக் பயன்படுத்தும். நீருடைய கலர் கலரை வந்து நல்ல நல்ல ஆப்டிமம் லெவலுக்கு கொண்டு வரும். ரெண்டாவது நச்சு வாயுக்களை கட்டுப்படுத்துவதன் மூலம் அனிமல் சரியாக பீடு எடுக்கும், சரியாக குரோத்தை கொண்டு வரும். இந்த டாக்ஸிகேர் மிக இது வரைக்கும் மற்ற மற்ற இதை கம்பேர் பண்ணும்போது ப்ரோபயோட்டிக் கோட் பண்ணி வந்த மிக மிகப்பெரிய ஒரு வரமாக ஒவ்வொரு அக்வாகல்ச்சர் ஃபார்மரும் இதை வந்து கருதுகிறாங்க. இதை பயன்படுத்தி நல்ல ரிசல்ட் தான் பார்த்துருக்காங்க, நல்ல ரிசல்ட் இருக்கு. ஒரு முறை நீங்க பயன்படுத்தி பாருங்க. இது மிகப்பெரிய இந்த பயன்படுத்திய பின்பு உங்களுடைய நீர்நிலைகள், அதாவது மீன் மற்றும் இறால் குளங்கள் வந்து மிகப்பெரிய ஒரு கலர், அதாவது மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணும். வளர்ச்சி ரீதியாகவும் உங்களுக்கு வந்து குரோத் ரீதியாகவும் இது வந்து நல்ல ஒரு வரமாக அமைந்திருக்கிறது. இந்த ஜோலை டாக்ஸிகேர் வந்து நச்சு வாயுக்களை கட்டுப்படுத்துவதன் மூலம் ஒரு நல்ல குரோத் நாம பெறலாம். டாக்ஸிகேர் மிகப்பெரிய வரமாக மேப்பிள் ஆக்ட் இந்தியா லிமிடெட் ரீசெண்டாக இதை வந்து கொடுத்துருக்காங்க. ப்ரோபயோட்டிக் கோட்டட் ஜோலைட். இந்த எண்ணீரான இந்த waste water treatment, agriculture waste, வீட்டு அதாவது வீட்டில் இருக்கக்கூடிய வேஸ்டஸ், இலை கொடி தடை எல்லா வேஸ்டஸையும், நகராட்சி கழிவுகளையும் நகராட்சி வேஸ்ட்டுகளையும் இதை வந்து மக்காத குப்பைகளை மக்க வச்சு அதை நாம் வந்து உரமாக பயன்படுத்துவதற்கு இந்த எண்ணிரான் மேப்பிள் ஆக்ட் இந்தியா லிமிடெட் மேப்பிள் எண்ணிரான் வந்து ப பயன்படுத்தும் பொழுது மக்காத குப்பைகளை மக்க வைக்கும். அந்த மக்கிய குப்பை அதை வந்து உரமாக கொடுக்கும். அந்த உரமாக பயன்படுத்த நம்ம வந்து பயிர்களுக்கு பயன்படுத்தலாம். பயன்படுத்தும் போது நம்மளுக்கு வந்து மிகப்பெரிய வளர்ச்சி ஊக்கியாக அது செயல்படும். எல்லாமே ஆர்கானிக் பேஸில் இருக்கு. இதே மாதிரி வேஸ்ட் வாட்டர் ட்ரீட்மெண்ட்டில் மேப்பிள் எபிகிலின் இருக்கு. அந்த எபிகிலின் வந்து சாக்கடை கழிவுகள் இருக்கிற துர்நாற்றத்தை போக்கும். ரெண்டாவது வந்து வேஸ்ட் எங்கெல்லாம் அந்த ஈவன் செப்டிக் டேங்கிலிருந்து வரக்கூடிய கழிவுகளை போக்கும். இப்போ நவீன இப்ப தற்போதைய சூழ்நிலையில கொரோனா வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணிருக்குது. இந்த கொரோனா காலத்துல டிஸ்இன்ஃபெக்ஷன் அதிகமாக பயன்படுத்தி நம்ம கைகளில் பயன்படுத்தும் போது ஏற்கனவே இருக்கக்கூடிய ப்ரோபயோட்டிக் நன்மை தரும் உயிரினங்கள் வந்து அதிகமாக இறந்து விட்டது. பத்தாவதுக்கு நாம பயன்படுத்தின டிஸ்இன்ஃபெக்ஷன் வந்து அந்த நன்மை தரும் உயிரினங்களை மேலும் கொன்று விட்டது. இந்த காலகட்டங்களில் வைரஸோட ஆதிக்கம் அதிகமாக இருப்பதனால இப்ப வீடு துடைப்பதற்கும் மருத்துவமனைகளிலும் மேப்பிள் இஎம் வந்து மிகப்பெரிய பங்காற்றுது. நவீன ஆராய்ச்சி என்ன சொல்லுன்னா, கொரோனாவை எதிர்க்கக்கூடிய திறன் மேப்பிள் இஎம் உள்ள நுண்ணுயிர்கள் உள்ளது என்று இஎம்ஆர் ஜப்பான் அவங்க வந்து கண்டுபிடிச்சாங்க. இஎம் ரிசர்ச் ஆர்கனைசேஷன் ஜப்பான்ல வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. கொரோனாவுக்கு எதிராக இஎம் உள்ள மைக்ரோப்ஸ், மேப்பிள் இஎம் உள்ள மைக்ரோப்ஸ் செயல்படுகின்றது நவீன ஆராய்ச்சியாக உள்ளது. ஸோ இந்த மேப்பிள் இஎம் வந்து பல்வேறு துறைகளில் வெற்றிகரமாக இருக்கிறது. இந்த மேப்பிள் இஎம் வந்து பயன்படுத்தியவர்கள் ஒருபோதும் இதை பற்றி நல்ல கருத்துக்களை தான் சொல்லிருக்காங்க தவிர தேவையற்ற கருத்தை சொல்லுகிறாங்க. ஏன்னா அந்த இஎம் வந்து ஒவ்வொன்று ஒவ்வொரு பொருட்டை பார்த்து பார்த்து ஜப்பான் தொழில்நுட்பத்தில் பண்ணதுனால மிகப்பெரிய வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. மேப்பிள் இஎம் வந்து agriculture, aquaculture, solid waste, waste water treatment என்று பல்வேறு துறைகளில் பல்வேறு ப்ராடக்ட்ல இன்றைக்கு மனித சூழலுக்கு ஏற்ற தன்மையில இன்னைக்கு பல வைரஸ்கள் அகைன்ஸ்டாக பயன்படக்கூடிய தன்மையில இந்த ப்ரோபயோட்டிக் இருக்கின்ற நவீன தொழில்நுட்பமும் நவீன ஆராய்ச்சியும் விளக்கின்றன. ஆக மேப்பிள் இஎம் பயன்படுத்தி ஒவ்வொரு விவசாயம், அதாவது விவசாயிகளும் பயன்படுத்தி மேப்பிள் இஎம் பயன்படுத்தும் போது நல்ல மகசூல் நாம் பெறலாம். நோயின்றி நம்ம நாமும் நம் சந்தைகளும் வாழலாம் என்பதற்கு எந்த ஐய இடர்பாடும் கிடையாது. ஜப்பான் தொழில்நுட்பத்தில் உருவாகும் மேப்பிள் ஆக்ட் இந்தியா மேப்பிள் இஎம் பொருட்டை வாங்குவோம். நாம் நம் சந்ததிகளை மேலும் மேலும் ஓங்கச் செய்வோம். நோயின்றி வாழ்வோம். நன்றி. Maple E M one Maple Agtech India Limiteds.